எதிர்கால இந்தியாவை வளமாக இந்தியாவாக உருவாக்குவதற்கு காத்திருக்கின்ற வல்லரசான மாணவ செல்வங்களே, உங்களுக்கு ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். Hard work is the way of success. முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினை ஆக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். திருவள்ளுவனுடைய திருக்கூற்று. ஆம், ஒரு தனி மனித வாழ்க்கையில் தாய் வயிற்றில் அவதரித்த நாள் முதல் பத்து மாதம் சுமந்தெடுத்திருக்கின்ற தாய் உன்னை பெற்றெடுப்பதற்கு பத்து மாதங்கள் என்ன அவஸ்தைப்பட்டிருப்பார் என்பதை தெரிய வேண்டும். என்ன வலியை சென்றிருப்பார்கள், என்ன வலியை அவர் சேகரித்திருப்பார் என்று தெரிய வேண்டும். எதிர்காலத்தில் நம் பிள்ளைகள் சிறப்பான ஒரு இடத்தை படித்து பெற வேண்டும் என்று துடிப்பார்கள். அதற்கு நன்றி கடனாக நீ என்ன செய்ய வேண்டும்? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மாணவர்களே, நீங்கள் பணக்காரர்களோ நடுநிலையாளர்களோ ஏழைகளோ என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அன்றைக்கு ஆயுதம் பேசியது, துப்பாக்கிகள் பேசியது, பீரங்கிகள் பேசியது. இன்று கல்வி என்கிற அறிவு முன்னேற்ற பாதையில் செல்கின்றது. உங்களுக்கு ஒன்றை கோடிட்டு காட்டுகிறேன். அவர் சொல்லிருக்கிறார், of the people, by the people, for the people. ஏன் ஆபிரகாம் லிங்கன், ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி. அவர் யார்? அடிப்படையில் பிளாட்பாரத்திலே தெருவிலே ஒரு செருப்பு தைத்துக் கொண்டிருந்த அந்த புதல்வன் அவருடைய மகன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கனவிலே கண்டாரா? செருப்பு தைக்கும் தொழிலாளி தன் மகன் இன்னைக்கு வல்லரசு நாடாக, ஏகாதிபத்திய நாடாக, அத்தனை நாடுகளுக்கும் இன்றைக்கு இப்படிதான் நீ இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்ற அந்த அமெரிக்க நாட்டின் செருப்பு தைத்த முதலாளியினுடைய, செருப்பு தைத்த ஒரு தொழிலாளியினுடைய பையன் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆகிறான். ஏன் ராமேஸ்வரத்தில் பிறந்தாரே நமது அப்துல் கலாம் அவர்கள். அப்துல் கலாம் அவர்கள் இளமையிலே அவர் வீட்டிலே படித்துக் கொண்டிருந்த போது கடையிலே சீறி பாய்கின்ற அலையினுடைய சீற்றத்தினுடைய நீர் வெளிப்பட்டு அவர் படித்து படிக்கின்ற அந்த அறிக்கை லைட்டை அமைத்து விடுவாம். அப்படி கஷ்டப்பட்டு படித்தவர், கடினப்பட்டவர். வாழ்க்கையில் படிப்பதற்கு ஒன்றுமில்லை, உழைப்பும் இல்லை, சரியான பொருளாதாரம் இல்லை. பாம்பன் பாலம் என்று வந்துவிட்டதால் அவர் வீட்டை கூட இழந்தார். பாம்பன் பாலம் என்று கட்டி அந்த பாம்பன் பாலத்தை கட்டும் போது அவருடைய குடிசையும் கூட எடுக்கப்பட்டது. இதுதான் வரலாறு. ஆனால் பேப்பரை விட்டு படித்தார். மாணவர்களே, மாணவர்களே, சிந்திக்க வேண்டும். இது கதையல்ல, உங்களுக்குத்தான். வரலாறு சரித்திரமாக வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் துடிதுடித்து படிக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு உங்களது நன்றி கடனான மிகப்பெரிய பரிசை பொருளை தர வேண்டும். அப்துல் கலாம்.